இந்த ஒரு பிறவிக்கு முன்னாடி இருந்த கணக்கில்லாத பிறவிகளோட பாரத்தை நீங்க என்னைக்காவது ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
இந்த மனுஷ உடம்ப அடையறதுக்காக மட்டுமே நம்ம ஆன்மா எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் துன்ப பயணத்தை கடந்து வந்திருக்கோம்னு நினைச்சு பாருங்க.
இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்த ஒரு பாதைக்கு பிறகும் ஏன் ஏன் இந்த அறியாமை மட்டும் இன்னும் நம்மள இவ்ளோ இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கு? இன்னும் கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க. இந்த காணொலியோட முடிவு வரைக்கும் என்னோட கூட இருங்க. vallalar இந்த உலகத்துக்கு உடைச்ச பல உண்மைகள்ல இருந்து ஒரு துளிய பாப்போம்.
நம்மளோட பயணம் வெளிச்சத்துல தொடங்கல. vallalar வாக்குப்படி அது ஒரு முழுமையான சுய நினைவே இல்லாத அஜ்ஞானம்ங்கிற ஆதி இருட்டுல தான் தொடங்குச்சு. அங்க அறிவு கிடையாது, உணர்வு கிடையாது, எதுவுமே தெரியாத ஒரு நிலை.
அஜ்ஞானம், இந்த ஒரு வார்த்தை தான் எல்லாத்துக்கும் அஸ்திவாரம். இது சும்மா தெரியாதுங்கிற விஷயம் இல்ல. நாம நம்மளையே அறியாத ஒரு இருள் வடிவமா அந்த இருட்டிலேயே சுத்தி இருட்டாவே கிடந்த ஒரு ஆதி நிலை. அங்க இருந்துதான் ஆன்மாவோட மிக நீண்ட மிக கொடிய பயணம் தொடங்குது.
அந்த ஆதி இருட்டுல இருந்து நாம பிறப்பு இறப்புன்னு ஒரு முடிவே இல்லாத சுழற்சிக்குள்ள தூக்கி எறியப்பட்டோம். இது ஒன்னு ரெண்டு பிறவி இல்ல, கணக்கே இல்லாத பிறவிகளோட வலி நிறைஞ்ச ஒரு சங்கிலி தொடர். ஆன்மாவோட இந்த பயணம் ரொம்ப களைப்படைய செய்யற ஒரு ஏணி மாதிரி. ஒவ்வொரு படியிலையும் சொல்ல முடியாத துயரம், ஒவ்வொரு வடிவத்திலையும் சாவோட தீராத வலி, ஒவ்வொரு கணமும் ஒரு உயிர் போராட்டம்.
முதல் நிலை தாவர வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க, ஒரே இடத்துல வேரூன்றி அசையவோ தப்பிச்சு ஓடவோ ஏன் அழக்கூட முடியாத ஒரு பிறவி. புல்லா பொறந்து வேரோட புடுங்கப்பட்டோம், பெரிய மரமா நின்னு கோடாரியால வெட்டி சாய்க்கப்பட்டோம், செடியா பூத்து இரக்கமே இல்லாம கிள்ளப்பட்டோம், தப்பிக்க வழியே இல்லாம வலிய மட்டுமே அனுபவிச்சு திரும்ப திரும்ப செத்தோம். அதுக்கப்புறம் ஊர்வன நீர்வாழ் உயிரினங்களோட வாழ்க்கை. பயத்திலே உறைஞ்சு போன ஒரு வாழ்க்கை. ஒரு பெரிய காலடிக்கு கீழே எறும்பா நசுக்கப்பட்டோம், தடியோட அடிக்கி பாம்பா அடிபட்டோம், விரிச்ச வாழையில மீனா பிடிபட்டோம். அடுத்த நொடி உயிரோட இருப்போமான்னு தெரியாத ஒரு பயத்திலே வாழ்ந்து மடிஞ்சோம்.
அதற்கடுத்து பறவைகளோட பிறவி. வானத்துல பறக்க ரெக்க இருந்தும் பூமியில சுதந்திரம் இல்ல. ஒரு நொடி கூட ஓய்வில்லாத நிம்மதியில்லாத வாழ்க்கை. கூண்டுகள்ல பிடிபட்டு, கல்லால அடிபட்டு, வேடனால துரத்தப்பட்டு, அலைக்கழிக்கப்பட்டு, முடிவே இல்லாத துன்பத்தை அனுபவிச்சு திரும்ப திரும்ப சித்தோம்.
கடைசியா விலங்குகளோட வாழ்க்கை. மத்த உயிர்களால வர்ற வலிகள் இங்க உச்சத்தை தொட்டுச்சு. வேடிக்கைக்காக பிடிபட்டோம், வளர்க்கறதுக்காக கட்டப்பட்டோம், சாப்பாட்டுக்காக குத்தப்பட்டோம், வெட்டப்பட்டோம். ஒரு வாயில்லா ஜீவனோட ஓலத்துக்கு எந்த மதிப்புமே இல்லாத இந்த உலகத்துல சொல்ல முடியாத சித்திரவதைகளை அனுபவிச்சு செத்தோம்.
பிறந்து பிறந்து இறந்து இறந்து உழன்று உழன்று அலுப்படைந்தோம். யுக யுகங்களா கோடிக்கணக்கான பிறவிகள்ல அடைஞ்ச மொத்த வலியோட, சோர்வோட, களைப்போட ஒத்த வரி இது. இந்த ஆழமான சோர்வோட உச்சத்துல தான் ஒரு பெருங்கருணை பொறக்குது.
விரக்தியோட உச்சத்துல இருந்த ஆன்மா மேல இறைவனோட பெருங்கருணை பொழியுது. யுக யுகங்களா நாம பட்ட துன்பத்துக்கு பதிலா ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு பரிசு கொடுக்கப்பட்டுருச்சு. அதுதான் இந்த ஆறறிவுள்ள மனித பிறவி.
இது வெறும் ஒரு பிறவி மாற்றம் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய நிலை மாற்றம். புரியாம துன்பத்துல உழண்ட நிலையிலிருந்து அந்த துன்பத்திலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு உள்ள ஒரு உன்னத நிலைக்கு நாம் உயர்த்தப்பட்டோம். இதுதான் vallalar சொல்ற இறைவனோட பெரும் கருணை.
ஆனா சோகம் என்னன்னா, இவ்வளவு அரிதான மனித பிறவியை பெத்த பிறகும் கூட அக்ஞானத்தோட பயணம் முடியல. அறியாம நம்மள இன்னும் விடாபிடியா தொடர்ந்துச்சு.
மனுஷனா பிறந்தோம், நம்ம வாழ்க்கையோட மிக முக்கியமான காலத்தையெல்லாம் நம்ம உணர்வே இல்லாம தான் கழிச்சோம். தாயோட கருவறையில தொடங்கி சிசு பருவத்திலையும் விளையாட்டு பருவத்திலையும் எதுக்காக இவ்வளவு துன்பப்பட்டு இந்த பிறவியை அடைஞ்சோன்னு தெரியாமலேயே பொன்னான நேரத்தை வீணடிச்சோம்.
இந்த வரிதான் அந்த சோகத்தோட உச்சம். அறிவொளியை அடையக்கூடிய தகுதி இருந்தும் நம்ம ஆரம்ப வருஷங்களை அதே அஞ்ஞான இருட்டுல கழிச்சதோட சோகத்தை இது அப்பட்டமா காட்டுது. இப்போதான் இந்த நீண்ட இருண்ட பயணத்தோட திருப்புமுனை வருது. கோடிக்கணக்கான பிறவிகளா நீண்ட தூக்கத்துக்கு பிறகு ஆன்மா கடைசியா விழிக்கத் தொடங்குது. உண்மையான புரிதலோட முதல் ஒளிக்கீற்று தோணுது. பல யுகங்களோட இருட்டுக்கு பிறகு இந்த பேருண்மைகள் தான் ஆன்மாவோட மனசுல விடியலா உதிக்குது. குருட்டுத்தனமான அலைச்சலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு தெளிவான பாதையோட துவக்கம். இதுதான் அஞ்ஞான பயணத்தோட முடிவுக்கான ஆரம்பம்.
யுகங்கள் நீடிச்ச துன்பத்துக்கும் இப்ப துளிர்த்திருக்கிற அந்த முதல் நம்பிக்கைக்கும் நடுவுல விழித்தெழுந்த ஆன்மா இந்த ஏக்கமான கேள்விகளை கேக்குது. இந்த துன்பங்களெல்லாம் எப்போதான் ஒழியும்? அந்த நித்திய பேரின்பத்தை நாங்க எப்போ அடைவோம்? வாங்க, நான் உங்களை சுத்த ஞானி vallalarோட அடுத்த கட்ட பரிமாணத்திற்கு கூட்டிட்டு போறேன்.